முத்தரையர், சந்திரராஜ் முத்தரையர், தன்ராஜ் முத்தரையர், அவர் மகன் நான் வந்து முத்துக்குமரன் முத்தரையர். நான் திமுக ஊராட்சி செயலாளராக இருக்கேன். பனையபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கோம். எங்கள் தாய்க்குள்ள எல்லாரும் வந்திருக்கோம். இஸ்லாமியர் வந்திருக்காங்க, கிறிஸ்தவர் வந்திருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் வந்திருக்காங்க. எல்லாம் பலதரப்பட்ட ஆளுகளும் இங்கே நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்க காரணம் என்னன்னா, மாண்புமிகு அமைச்சர் எங்களுடைய அரசியல் வழிகாட்டி, அவரை பற்றி அவதூறா முத்திரை சமுதாயத்துக்கு எதிரானவர், மற்ற எல்லா ஜாதியினருக்கும் எதிரானவர், இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவருக்கு எதிரானவர் மாதிரி சிலர் வந்து தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அவர் பேரை கெடுக்க பார்க்குறாங்க. இது முழுக்க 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 பொய் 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 பொய். அதை வந்து பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம். அதை நாங்கள் வந்து அவர் மேலே உள்ள பாசத்தாலையும் அவர் மேலே உள்ள பற்றுதலாலையும் தான் நாங்கள் இங்கே உணர்வாக நாங்கள் வந்திருக்கோம். நான் சில விஷயங்களை படிக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த மரியாதைக்குரிய முன்னாள் எம்எல்ஏ ராஜசேகரன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, முத்திரை சமுதாயத்துக்கு எந்த விதமான பதவிகளுமே வழங்கலை, அவர் வந்து முப்பது வருஷமா எல்லாத்தையும் தன்னுடைய மைனாரிட்டி கம்யூனிட்டியில வந்து எல்லாமே கீழே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க.
அவர்னா நேருன்னு சொன்னார்.
எங்களுடைய அமைச்சர், நாங்கள் அந்த பேர் கூட சொல்ல மாட்டோம், ஆனா கழக உடன்பிறப்பு நானும் அவருடைய தம்பி மாதிரி தான். மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அமைச்சர் கே நேரு அண்ணனை பத்தி அவதூறு பரப்புறாங்க. இது அப்பட்டமான பொய் பொய் பொய். அவர் என்னென்ன என்னென்ன பதவிகள் கொடுத்துருக்காங்கன்னு படிக்கிறேன், எல்லாம் கேளுங்க. எனது பேர் முத்துக்குமரன், பனையபுரம். நான் திமுக ஊராட்சி செயலாளராகவும் ஊராட்சி மன்ற தலைவராக பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அமைச்சருடன் திமுக ஆட்சி இல்லாத போதும் திமுக ஆட்சி இருக்கும் பொழுதும் அவருடன் இருந்து வருகிறேன். சமீப காலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முத்திரையினருக்கு துரோகம் செய்தது போல சிலர் அவர் மீது அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் முத்திரை இனத்துக்கு மட்டுமல்ல, எல்லா இனத்தவருக்கும், இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் எல்லா இனத்தவருக்கும் அவர் பொதுவானவர். முத்திரை ஜாதியினருக்கும் மற்ற ஜாதியினருக்கும் பதவி வழங்காத போல ஒரு சூழ்நிலை உருவாக்கி அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றனர். இது முழுக்க முழுக்க திரும்ப சொல்றேன், பொய்யான செய்தியாகும். முத்தரையர் இனத்தவர் மட்டுமல்ல, மற்ற ஜாதியினருக்கும் அமைச்சர் வழங்கியுள்ள பதவிகள் நல்லா கேளுங்க, இதை படிக்க போறேன். மரியாதைக்குரிய அண்ணன் திரு பழனியாண்டி ஸ்ரீரங்கம் எம்எல்ஏவா இருக்கிறவர் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர். மரியாதைக்குரிய அண்ணன் திரு காடுவெட்டி தியாகராஜன் அண்ணன் அவர்கள் முசிறி எம்எல்ஏ முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர். மரியாதைக்குரிய திரு மாணிக்கம் எம்எல்ஏ குளித்தலை அவர்கள் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர். மாவட்ட அவைத்தலைவர் பெரியப்பா திரு பேரூர் தர்மலிங்கம் அவர்கள் முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர்.
அந்தநல்லூர் சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் துரைராஜ் அண்ணன் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். திரு எஸ் ரவிச்சந்திரன் லால்குடி ஒன்றிய சேர்மன் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஸ்ரீரங்கம் முன்னாள் அந்த எம்எல்ஏ கேண்டிடேட் திரு என் ஆனந்த் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மண்ணச்சநல்லூர் செயலாளர் ஒன்றிய செயலாளர் வக்கீல் செந்தில் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர். திரு துரைமாணிக்கம் லால்குடி நகர செயலாளர் வெள்ளாளர். திரு முசிறி சிவகுமார் நகர செயலாளர் வெள்ளாளர். வயலூர் முருகன் கோயில் திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் முத்தரையர். திரு காட்டுக்குளம் கணேசன் ஒன்றிய செயலாளர் முசிறி கிழக்கு முத்தரையர். முன்னாள் எம்பி சீட்டு முன்னாடி வந்து அமைச்சர் கொடுத்தாங்க. அவர் மரியாதைக்குரிய அண்ணன் இப்ப வந்து அண்ணன் பேர் வந்து பாத்தீங்கன்னா சீமார் பிரபண்ணன். அவர் முன்னாடி வந்து எம்பி சீட்டு கொடுக்கல, ஏன் கொடுத்துருக்கலாமேன்னு ஒரு வதந்தியை பரப்புறாங்க. இதுக்கு முன்னாடி முத்தரையர் சமுதாயத்துல திமுகவை சேர்ந்த அண்ணனுக்கு சீமான பிரபண்ணனுக்கு எம்பி சீட்டு இதே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் தான் பரிந்துரை செஞ்சு வாய்ப்பு கொடுத்தாங்க. திரு முத்துச்செல்வம் உப்பிலியபுரம் முன்னாள் சேர் இப்ப இருக்க சேர்மன் வந்து முத்தரையர். திரு முத்துச்செல்வம் உப்பிலியபுரம் சேர்மன் முத்தரையர். திரு வீரா என்கிற வீரபத்ரன் ஒன்றிய செயலாளர் முத்தரையர். திருச்சி மாநகர மேயர் அண்ணன் மரியாதைக்குரிய அன்பான அண்ணன் அன்பழகன் வந்து கள்ளர். மணிகண்டம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செங்குறிச்சி கருப்பை அண்ணன் உடையார். திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் திரு வைரமணி வக்கீல் வைரமணி அண்ணன் அவர்கள் வெள்ளாளர். ஸ்ரீரங்கம் நகர செயலாளர் திரு ராம்குமார் அண்ணன் அவர்கள் நாயுடு. அந்தநல்லூர் ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கதிர்வேல் வக்கீல் கதிர்வேல் அண்ணன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர். துறையூர் ஒன்றிய செயலாளர் திரு அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் உடையார். திரு ஸ்டாலின் குமார் துறையூர் எம்எல்ஏ அண்ணன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர். திரு சவுந்தரபாண்டியன் லால்குடி எம்எல்ஏ அவர்கள் உடையார். சமயபுரம் அறங்காவலர் குழு தலைவர் பிஎஸ்பி அண்ணன் இளங்கோன் அவர்கள் கள்ளர். மாவட்ட நெசவாளர் அமைப்பாளர் முத்தரையர். பாலமுருகன் தேவேந்திர குல வேளாளர் மாநகர துணை செயலாளர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முத்தரையர் ஜாதி மக்களுக்கும் எல்லா ஜாதி மக்களுக்கும் பதவிகளை கண்டிப்பா கொடுத்து வந்து அரவணைச்சு வருகிறாங்க. அமைச்சரை பெயரை கெடுக்க சிலர் அமைச்சர் முத்தரையர் இனத்திற்கும் மற்ற ஜாதியினருக்கும் துரோகம் செய்வது போல அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றனர். அமைச்சர் இன்று பல பொறுப்புகளுக்கு வந்தது காரணம் அவருடைய முழுமையான உழைப்பு. அதனால் அவருக்கு திமுக கட்சியில் கிடைத்தது மதிப்பு. அவருடைய உழைப்புக்கு திமுகவில் கிடைக்கிறது மதிப்பு. இதுதான் உண்மை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அன்றும் திமுக, இன்றும் திமுக, என்றும் திமுக என்று எந்த கட்சிக்கும் செல்லாது இரவு பகலாக கட்சிக்காகவும் கழக உடன்பிறப்புகளுக்காகவும் அயராது உழைப்பவர். இந்த உழைப்பினால் தான் எவரும் அசைக்க முடியாத நம்பிக்கை பெற்றவராக கட்சி தலைமையிடம் முதன்மை செயலாளராக இருந்து இருந்து வருகிறார். நான் திரும்ப சொல்றேன், எல்லா கட்சிக்கும் போயிட்டு பேசுறவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது. அன்னைக்கும் திமுக, இன்னைக்கும் திமுக, என்னைக்கும் திமுக, அதே போல என்னைக்கும் இருக்கிறார் அமைச்சர். அதனால வந்து கழக உடன்பிறப்பு பாதுகாப்பு அரணாக இருந்து வருகிறார்.
முத்திரையருக்கு அவர் செய்த பணிகள் வருடந்தோறும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் சிலைக்கு எங்களை எல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வாங்கப்பா போலாம் அப்படின்னு சென்னையில இருந்தாலும் எங்க இருந்தாலும் உடனடியா வந்து மாலை அணிவித்து இன்று வரை கௌரவிச்சு வந்துட்டு இருக்கவர் அமைச்சர் அவர்கள். முத்திரையர் ஜாதியினுடைய சுப நிகழ்ச்சிகளிலும் துக்க நிகழ்ச்சிகளிலும் தவறாது கலந்து கொள்வார். சுருக்கமா சொல்றேங்க, எங்க அப்பா செத்து போயிட்டாரு, ஏய் அவன் நம்ம போயிடா போடா உடனேன்னு முன்ன வந்து நின்று எங்க அப்பாவோட துக்க காரியத்துல வந்து இருந்துட்டு போனாங்க. என் பிள்ளைங்க காது குத்து எல்லாத்துலயும் வந்து நல்லது கெட்டல போகும் போது அவர் வந்து அமைச்சரை பற்றி பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறுங்க, கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது, அந்த அண்ணன் ஏதாவது ஒரு கட்சியில உருப்படியா இருந்தாங்களா? அந்த அண்ணன் எந்த கட்சியிலுமே உருப்படியா இல்ல. இன்னைக்கு அமைச்சர் வளர்ந்திருக்காருன்னா அன்னைக்கு திமுக, இன்னைக்கு திமுக, என்னைக்கு திமுகன்னு அமைச்சர் அண்ணன் இருக்காங்க. அதுதான் அந்த கட்சியில அவர் உழைப்பு, அவருக்கு கிடைச்சது மதிப்பு. பெரம்பலூர் ஐஜேகே வேட்பாளர் வந்து ஆதரவு வந்து ஒரு முத்திரை சமுதாயத்தை பத்தி அந்த அண்ணன் பேசுறாங்களா ராஜேஸ்வரன் அண்ணன், பெரம்பலூர் ஐஜேகே வேட்பாளர் வந்து அவருக்கு ஆதரவு தராங்க. இது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அமைச்சர் முத்திரை சமுதாயத்தினருக்கு என்ன செய்தார் என்று கேட்கிறார்கள். அவர்கள் என்ன செஞ்சாங்க? நான் என்ன சொல்றேன், யார்கிட்ட கேட்கணும்? முத்திரை சமுதாயத்தை சேர்ந்தவர்கிட்ட தான் கேட்கணும். இவர் எல்லாமே செய்யக்கூடியவர். நான் திரும்ப ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் எல்லாத்துக்கும் கேட்கிறேன். அமைச்சர்கிட்ட முத்திரை சமுதாயத்தை சேர்ந்த நாங்க மக்கள் வந்து இந்த கோரிக்கை வச்சு இதுவரையும் எது செஞ்சு தரதா எல்லாமே செஞ்சு தந்திருக்காங்க. கோரிக்கை வைங்க. பெரம்பலூர், முசிறி, தொட்டியம், குளித்தலை வாக்காளர் பொதுமக்களே, இளைஞர்களே, எல்லா சமுதாயத்துக்கும் வந்து சொந்தக்காரர் அமைச்சர் அவர்கள் நிச்சயமா திருச்சி எப்படி வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரோ பெரம்பலூர் அந்த இந்த ஏரியா சுற்றுப்புறங்களை வந்து வேற மாதிரி அவர் அமைச்சர் கொண்டு வளர்ச்சி அடை செய்வாங்க. தமிழ்நாடு பூராவே அவரோட உழைப்பு இருந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு நல்லது செய்வாரு. அதே மாதிரி இன்னொரு கேள்விங்க, இடைஞ்சலா இருக்காரு இடைஞ்சலா இருக்காருன்னு ஒரு கருத்து ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அமைச்சர் எம்எல்ஏ தீபா மாயவன் அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு சீட்டு கொடுக்கும்போது இதே வந்து நம்ம அமைச்சர் வந்து சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. அவரு தடையாலாம் இல்லை, முத்திரை சமுதாயம் கொடுக்காதீங்க அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. அடுத்தது வந்து மாற்று கட்சியில வந்து இதே அண்ணன் வந்து ராஜேஸ்வர அண்ணன் இருந்தாலும் இப்போ வந்து அன்னைக்கும் சீட்டு வாங்கி கொடுத்து ஓட்டு கேட்டு போனாங்க. அந்த ஓட்டு கேட்டு போனதை வந்து ஒரு அரசியல்வாதிக்காக அவரை பத்தி தவறா சொல்லக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, அவர் ராஜேஸ்வர அண்ணன் பேசுறாங்க, அவரு திமுக கட்சியில இருந்துகிட்டு நான் கட்சியில உழைச்சேன், இந்த இவங்கெல்லாம் உழைச்சாங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பொறுப்பு கேட்டா பரவாயில்ல. இவரு மாற்று கட்சியில இருந்துகிட்டு பொறுப்பு தரல பொறுப்பு தரல முப்பது வருஷமா ஒடுக்கி இருக்காங்கண்ணா. நான் சொல்றேங்க, அமைச்சர் கூடவே இருந்தவன், அவரை பத்தி சுருக்கமா அவரை சொல்றேன். அவருடைய சிரிப்பை தான் எல்லாமே பார்த்திருக்காங்க. அவருடைய சினத்தை வந்து அவருங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க சீன்றாங்க. ஆனா இருந்தா அந்த அமைச்சர் என்ன பொறுமையா தான் போறாரு, எங்கள்கிட்ட எல்லாம் வந்து பாசமா தான் இருக்காங்க. இவர் இப்படி பேசிட்டாங்களேடா அப்படின்னு எங்களை வந்து தப்பாவா தவறாவா ஒரு வார்த்தை கூட பேசினது உண்மையா உரிமையா இவங்க எல்லாமே நம்ம பசங்கடா, நல்லதாண்டா செய்யணும், எல்லாம் அரவணைச்சு போங்கடான்னு எனக்கு எங்க ஆதரவா ஒத்துமையா தான் எங்களை இருக்க சொல்றாங்க. இன்னொரு விஷயம் சுருக்கமா சொல்லணும்னா, அந்த ராஜேஸ்வர் அண்ணன் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்ல இருந்தாங்க, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு போனாங்க, அப்புறம் வந்து திரும்ப வந்து அதிமுக அதிமுகவுக்கு போனாங்க, இப்ப வந்து அமமுக கட்சியில இருக்காங்க. என்னைக்கு திமுகவிலே இருக்கிறவர் வந்து தப்பா சொல்லக்கூடாதுல்ல, இதெல்லாம் ஒரு தவறான விஷயம் தானே. ஜாதி பாருங்க, நான் பார்க்க வேணாம்லாம் சொல்ல, எங்க பார்க்கணும்னா ஒரு பொண்ணு கொடுத்து பொண்ணு பார்க்குற இடத்துல வந்து ஜாதி பாருங்க, அரசியல்ல ஜாதி பார்க்காதீங்க. நான் அதான் தாழ்மையான வேண்டுகோள், எல்லாத்துக்கும் அதான் சொல்றேன். பொண்ணு வச்சிருக்காங்க, மாப்பிள்ளை வச்சிருக்காங்க, அங்க ஜாதி பாருங்க. அரசியல்ல தயவு செஞ்சு ஜாதி பார்க்காதீங்க. முத்தரையர் வந்து மேன்மக்கள் தானே. அந்த மேன்மக்கள் வந்து மரியாதைக்குரிய மறந்த ஒரு ராமஜி அண்ணன், அவர் வைப்பர் எவ்வளவுமா இன்னும் தெய்வமா நாங்கெல்லாம் வணங்கி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். மரியாதை இல்லாம அவ்வளோ ராமஜெயா ராமஜெயன்னு பேசுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தவறான செயல்.